ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ரெண்டாவது வார்த்தையை நாம் இப்போ தியானிக்கப் போகிறோம் அதற்காக கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே இந்த அருமையான புனித வெள்ளிக்காக நன்றியோடும் நாங்கள் துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா ஆண்டவரே இந்த நாளிலே உலகம் அனைத்திற்காகவும் ஆண்டவரே ஜீவ வழியாய் ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை ஆண்டவரே நாங்கள் உடைய சமூகத்திலே வந்து அமர்ந்து நம்முடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே என்னோடும் எங்களோடும் நீர் பேசும் ஆண்டவரே சிலுவையிலே நீர் சொன்ன அந்த ரெண்டாவது வார்த்தையின் ஆண்டவரே ஆசீர்வாதங்களையும் கருத்துக்களையும் பெற்றுக்கொள்ள கர்த்தனைகளுக்கு அனுகிரகம் செய்யும் ஆசீர்வதியும் ஏ இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே ஆமே ஆமே அன்புக்குரியவர்களே லூக்காவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரெண்டாவதாக அவர் சொன்ன வார்த்தை இங்கே இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன் இயேசு அவனை நோக்கி இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார் அன்பானவர்களே சிலுவையிலே ஆண்டவர் சொன்ன இந்த இரண்டாவது வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை தன் அருகிலே அடிக்கப்பட்டிருந்த சிலுவையிலே அறையப்பட்டிருந்த கள்ளனை பார்த்து இந்த வார்த்தை அவர் சொன்னார் ரெண்டு கள்ளர்களை இயேசுநாதருக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் அடித்திருந்தார்கள் அவர்கள் நியாயமாய் தப்பு செய்து அதற்கேற்ற தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் இந்த ரெண்டு கள்ளரில் ஒரு கள்ளன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான் இந்த லுக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ரெண்டுலே அவன் சொல்லுகிறான் ஆண்டவரே உடைய ராஜ்யத்துக்குள் வரும் பொழுது அடியே நீ நினைத்தருளும் என்று கெஞ்சுகிறான் இன்றைக்கு நாம் இந்த வசனத்தை தியானிக்கும் முன்பாக ஒரு காரியத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் ரெண்டு பேருமே கள்ளர்கள் அதில் இவன் நல்ல கள்ளன் அவன் கெட்ட கள்ளன் அப்படியெல்லாம் வேதத்தில் பதிவு செய்யப்படவில்லை ஆனால் ஒரு கள்ளன் அவரை பரியாசம் பண்ணுகிறான் நிந்திக்கிறார் இன்னொரு கள்ளன் அவரை கடிந்து கொண்டு ஆண்டவரிடத்திலே கெஞ்சிக்கிறார் இந்த ஒரு மனமாற்றம் மாற்றம் சிலுவையிலே அவனுக்கு எப்படி வந்தது பேசிக்கலா ரெண்டு பேருமே திருடர்கள் ரெண்டு பேருமே நல்லவர்கள் இல்லை ரெண்டு பேருமே தவறு செய்தவர்கள் என்றால் அங்கே என்ன நடந்தது முழு வேதாகமத்தையும் நாம் பார்க்கும் பொழுது யாக்கோபு தன்னுடைய முதலாம் நிருபத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் உளவியல் தத்துவத்தை இங்கே எழுதி வைத்திருக்கிறார் என் சகோதரரே நீங்கள் கேட்பதற்கு தீவிரமாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருங்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார் கேட்பதற்கு தீவிரமாய் நாம் இருக்க வேண்டும் இது ஒரு உளவியல் தத்துவம் வழிநடுக ஆதியகமத்திலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள் நாம் எதை கேட்கிறோமோ அந்த வார்த்தை நமக்குள்ளே சென்று கிரியை செய்து அதனுடைய ஆளுமையை தோற்றுவிக்கிறது கேட்கிற வார்த்தைகள் நமக்குள்ளே கிரியை செய்ய இயேசுவை சிலுவையில் அடித்திருக்கிறார்கள் ரெண்டு பக்கமும் ரெண்டு திருடர்களை கள்ளர்களை அடித்திருக்கிறார்கள் திரளான கூட்ட மக்கள் அங்கே வழக்கத்துக்கு மாறக்கூடியிருக்கிறார்கள் பொதுவாக ஒரு திருடனை அல்லது ஒரு மரண தண்டனைக்கு பாத்திரவான ஒருத்தனை ரோம அரசாங்கம் குற்றவாளி என்று தீர்த்து மரண தண்டனை கொடுத்து அவனை சிலுவையில் அடித்து கொலை செய்ய போனால் மிஞ்சி மிஞ்சி போனால் அவனுடைய குடும்பத்தார் ஒரு சிலர் வந்து நிற்கலாம் மற்றபடி எங்கள் கூட்டம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை ரெண்டு திருடர்களுடைய கேள்வி ஞானம் தான் இதில் ரொம்ப முக்கியம் ரெண்டு பேருமே கேட்டார்கள் ஆனால் எந்த வார்த்தைகளை கேட்டார்கள் என்பதுதான் இங்கே நமக்கு முக்கியம் நீங்களும் நானும் இயேசு சிலுவையில் சொன்ன அந்த ரெண்டாவது வார்த்தையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் முன்பாக கேட்கிறோம் ஒரு கள்ளன் சிலுவையின் அடிவாரத்திலே கூடியிருந்த அந்த கூட்டத்தையும் அந்த இராணுவ வீரர்கள் பேசுவதையும் உற்று கவனிக்கிறார் கூடியிருந்த மக்கள் என்ன சொன்னார்கள் மற்றவர்களை ரட்சித்தான் தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லாமல் தொங்குகிறான் என்று பரிகாசம் பண்ணினார்கள் ராணுவ வீரர்கள் அங்கே என்ன சொன்னார்கள் கிறிஸ்துவானால் சிலுவையில் இருந்து இறங்கி வா என்று பகடி பண்ணினார்கள் அந்த வார்த்தைகளை அந்த கள்ளன் கேட்கிறான் ஆண்டவரை பார்த்தவன் சொல்லுகிறான் நீ கிறிஸ்துவானால் உங்களை உன்னை விடுதலை செய்து கொண்டு ரொண்டு எங்களையும் விடுதலை செய்து கேட்கிறான் பார்த்துக் கொண்டிருக்கிறான் அவர் வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும் ஏன் இவருடைய மரணத்தில் இவ்வளவு பேர் வந்து கூட்டமாக என்று கத்தி கொண்டிருக்கிறார்கள் ஜனங்களுடைய வார்த்தையை கவனிக்கல இயேசு நல்ல வார்த்தை கவனித்தான் அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தது பிதாவே இவர்களை மன்னி தாங்கள் செய்கிறது என்னவென்று அறியாமல் செய்கிறார்களே என்ற சிலுவையில் இயேசு சொன்ன அந்த முதல் வார்த்தை வெளியே வந்த பொழுது அதிருப்து போனான் உடனேதான் ஆண்டவரை கேலி செய்த அந்த மற்ற கல்லனை பார்த்து சொல்லுகிறான் நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம் ஆனால் இவர் தவறேதும் செய்யவில்லையே குற்றம் ஏதும் செய்யவில்லையே நாம் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம் இவர் குற்றம் ஏதும் செய்ததாய் தெரியவில்லை ஏனென்றால் தன்னை சிலுவையில் அடித்தவர்களையும் மன்னித்து ஜெபிக்கிறார் வார்த்தனை அசைத்தது ஜீவனுள்ள வார்த்தை அல்லவா அந்த வார்த்தையை அவன் கேட்டான் உடனேதான் ஆண்டவரை பார்த்த ஆண்டவரே நீருடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது என்னை நினைத்த உடனே இயேசு சொன்னார் இன்றைக்கு நீ என்னுடனே கூட எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே நாம் எதை கேட்கிறோம் எதை கேட்பதற்கு இருக்கிறோம் உலகத்தின் கதைகள் கிளவி கதைகள் சினிமா பாடல்கள் நடன காட்சிகள் தொலைக்காட்சியில் வருகிற அந்த திரைக்கதை அந்த தொடர்கள் எதற்கு அதிக நேரம் செலவழிக்கிறோம் எந்த சத்தத்திற்கு அதிக நேரத்தை செலவழிக்கிறோம் அது நமக்குள்ளே கிரியை செய்யும் அதற்கேற்ற விளைவுகளை உருவாக்கும் நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதிலும் தேவன் கேட்ட அந்த வார்த்தைகள் அடங்கிய பாடல்களை கேட்பதிலும் தேவனுடைய தேவனுடைய கேட்பதிலும் அதிக நேரத்தை செலவழிப்போமானால் நமக்குள்ளே விசுவாசம் பெறும் ரோமர் பத்தாம் அதிகாரம் அடிக்கடி வாசித்திருக்கிற அதிகாரம் அந்த அதிகாரத்தில் பதினேழாவது கேள்வி எதனாலே வரும் விசுவாசம் எதனாலே வரும் கேள்வியினாலே வரும் கேள்வி தேவனுடைய வசனத்தை கேட்பதினால் வரும் தேவனுடைய வார்த்தைகளை ஒரு மனிதன் கேட்க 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 அவனுக்குள்ள விசுவாசம் பெருகி வருகிறது அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்கிறது ஆகவேதான் யாக்கோபு தன்னுடைய நிறுவத்திலே அவர் சொல்லுகிறார் யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே அவர் சொல்லுகிறார் யாவரும் கேட்பதற்கு தீவிரமாக இருங்கள் கேட்பதற்கு நீங்கள் தீவிரமாக இருங்கள் கோபிக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாக இருங்க பேசுகிறதுக்கு பொறுமையாக இருங்க கேட்கிற காரியங்கள் எதை கேட்கிறோம் அதைத்தான் இந்த காண்டவர் சிலுவையிலே அவனுக்கு அந்த மன்னிப்பை கொடுத்து அந்த ரட்சிப்பை கொடுத்து அவனை தன்னோடு கூட தேவனுடைய ராஜ்ஜியத்திற்கு உடனடியாக அவனை அழைத்து செல்லுகிறார் என்றார் அதற்கு காரணம் அவன் கேட்கிற விதத்தை அவர் கவனித்தார் இவன் கேட்டான் இவனை பற்றி அவர் சட்டையே பண்ணல என்னையா கேலி செய்கிறாய் என்று அவர் கோபப்படலை உலகத்தின் வார்த்தைகளை அவர் புறந்தள்ளுகிறார் ஆகவே தான் இயேசு சொன்னார் யோவான் பத்தாம் அதிகாரத்தில் என் ஆடுகள் என் சப்தத்தை அறிந்திருக்கின்றன வேதத்திலிருந்து மற்றொரு உதாரணத்தை கூட நம்ம தியானிக்கலாம் சவுல் ராஜாவும் சமஸ்த இசரவேலும் கோலியாத்தை கண்டு பயந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் கோலியாத் வந்து பயங்கரமாய் சவால் விட்டு பேசுகிறான் உங்கள் இராணுவத்திலிருந்து ஒருவனை என்னோடு கூட முன்னே ஒத்தைக்கு ஒத்த மோதி பார்க்கலாம் எந்த சொல்லுங்க சொல்லுகிறான் எல்லாரும் பயந்து கொண்டிருந்தார்கள் தாவீது வருகிறார் சிறுவன் தாவின் சின்னவன் வார்த்தைகளை கேட்ட பொழுது கடும் கோபம் அவனுக்கு வந்தது சிவனுள்ள தேவனுடைய தேவனை நிந்திப்பதற்கு இவன் யார் வார்த்தை வந்த பொழுது ஒரு ஒருவனிடத்திலே போய் கேட்கிறான் அப்பொழுது அவருடைய சகோதரர்கள் தாவீதின் உடன் பிறந்தவர்கள் வருகிறார்கள் அவருக்கு சொல்கிறார்கள் உனக்கு ரொம்ப தூமு நீ ஆட்டை வராந்திரத்தில் விட்டுட்டு வந்திருக்கியோ நீ போ பெரிய ஆட்கள் இந்த ராணுவ வீரர்கள் எங்களுடைய வேலை நீ போ என்று சொல்லு உடனே இவன் அடுத்தவனிடத்துல முகம் திரும்பிப்பார் அவிஸ்வாசமான வார்த்தைகள் சொல்லுவதை அவன் கேட்கவே இல்லை உடனே அடுத்தவன் விட்டு போய் சொல்கிறேன் இவனை ஜெயித்தால் ராஜா என்ன வெகுமதி கொடுப்பார் என்று கேட்கிறார் கேட்பதற்கு தீவிரமாயிருங்கள் என கண்பான் நீங்கள் ஆண்டவருடைய ஆகவேதான் இந்த உலகத்தின் எவ்வளோ பெரிய பிரசங்கிமார்களாயிருந்தாலும் எவ்வளோ வரங்களை அவர்கள் பெற்றிருந்தாலும் ஜனங்களுக்காக அவர்கள் ஜெபிப்பதற்கு முன்பாக கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தைகளை தெளிவாய் வசனங்களை எடுத்து பேசுவார்கள் உலகத்தில் தலை சிறந்த நற்செய்தியாளர்கள் யாரா இருந்தால் கொஞ்ச நேரம் பிரசங்கம் பண்ணுவார்கள் செபிப்பார்கள் அப்போ சில பதினாலாம் அதிகாலத்தில் ஆறு ஏழு எட்டு ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள் அங்கே வழக்கத்தின்படியே சாயங்கால நேரத்தில் ஆற்றங்கரையிலே சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் பவுல் அங்கே அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார்கள் சப்பானி ஒருவர் லீஸ்திராவிலே பிறந்த ஒரு மனிதன் பிறந்தது முதல் கால் விளங்காதவனாய் இருந்து பவுல் பேசுகிறதை கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தான் வேதம் சொல்லுகிறது நவம்பர் பத்து பதினேழு கேட்க கேட்க விசுவாசம் உள்ளே வரும் பவுல் பேசுகிற வார்த்தைகளை கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தான் பிரசங்கம் பண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே பவுல் அவனை உற்று கவனித்தார் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனிடத்தில் உண்டு என்று கண்டு காலூன்றி எழுந்து நிமிர்ந்து நில் உரத்த சத்தத்தோடு பவுல் அவனை பார்த்து சொன்னார் அடுத்த வினாடியில் அவன் குதித்தெழுந்து நடந்தான் அற்புத சுகம் அற்புதமான ஒரு விடுதலை ஒருவேளை அந்த லீஸ்திராவிலே தாயின் வயிற்றில் பிறந்தது இருந்த அந்த மனிதன் பவுல் பிரசங்கம் பண்ணும்போது ஒருவேளை கவனிக்காமல் இருந்தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது அவன் அந்த இடத்துல தூங்கிக் கொண்டிருந்தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அற்புத சுகம் அவனுக்கு கிடைத்திருக்கா கேட்பதற்கு கவனமாக இருக்க வேண்டும் எதை கேட்க வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கிறார் எதை கேட்க வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கார் ஒரு சோக சம்பவம் வரலாற்றில் நடந்தது சவுல் ராஜா மாடுகள் காணாமல் அப்போ அவன் ராஜா ஆகல மாடுகள் காணாமல் போய்விடுறது தேடி அலைந்து வருகிறார் அப்படி சாமியல் திற்கு தரிசியை பார்த்து ஜோமன் ஏதாவது சொல்வாரான்னு சொல்லி சாமுவேல் திற்கு தரிசி எடுத்து சென்ற பொழுது சாமுவேல் அவரை பார்த்த மாத்திரத்தில் ஒரு தீர்க்கு நீ மாட்டுக்காய் கவலைப்படுகிறாய் கடவுள் உனக்காய் நீ உன் மாடு காணாமல் போயிட்டு இஸ்ரோவேலுக்கு ராஜாவாய் மாற்றும்படி ஆண்டவர் உன்னை தேடி வந்து வார்த்தைகளை சொல்லி சவுலை அபிஷேகித்தான் நடந்தது என்ன சாம்பேல விட்டு வெளியே வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேலே வல்லமையாய் இறங்கினார் தேவனுடைய ஆவியானவர் அவனை வல்லமையாய் மூடினார் தீர்க்கதரிசியின் புத்திரர்கள் வந்தார்கள் அவர்களோடு சேர்ந்து சவுலும் தீர்க்க தரிசனம் உரைந்தான் அதனாலேயே இந்த தேசத்தில் ஒரு பழமொழி என்ன தெரியுமா சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவரோ இந்த வார்த்தையை அவன் காதுகளிலே கேட்டான் அது அவனுக்குள்ளே கிரியை செய்து கொண்டே இருந்தது பிற்காலத்திலே சாமுவேல் வர தாமதமான பொழுது சவுல் அவனே கர்த்தருக்கு பலி செலுத்த ஆரம்பித்தான் பலி செலுத்துவது தீர்க்க வேலை ஆசாரிய பெருமக்களுடைய வேலை ராஜ்யபாலன் தான் சவுல் ராஜாவினுடைய வேலை ஆனால் ராஜாவாய் அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட இந்த சவுல் ஆசாரிய பெருமகனுடைய வேலையை செய்ய துணிகரம் கொண்டான் காரணம் தெரியுமா சவுலும் தீர்க்க தரிசன ரிசி தானே ராஜ்ய பார்த்திகளும் அது மட்டுமா அந்த அரக்கனை கோலியாத்தை கொன்ற பொழுது அல்லது தாவீது மூலமாய் கடவுள் அந்த யுத்தத்தை செய்த பொழுது தேசத்தின் பெண்கள் ஆடி பாடினார் சவுல் கொன்றது ஆயிரம் தாவீது கொன்றது பதினாயிரம் என்று ஆடினார் அந்த வார்த்தை சவுல்கொள்ளு சென்று காய் மகாரமாய் பார்த்தால் தாவிதை கொலை செய்யும் அளவுக்கு கண்பான சகோதரே சகோதரி நீ எதை கேட்கிறாய் எந்த வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கிறாய் அன்பர்களோடு பரியாசமாய் பேசுகிற வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாயனால் நீயும் அவர்களில் ஒருவனை போல சிலுவையில் தக்காளி கீழே இருந்து வந்த கூச்சல்களை எதையுமே கவனிக்கல கடவுளின் வாயிலிருந்து வருகிற வார்த்தையை கவனித்தான் அந்த வார்த்தை சொன்னது அவர் கேட்ட பொழுது அதிர்ந்து போனான் தன்னை கொலை செய்கிற மரண தண்டனையை நிறைவேற்றுகிற இந்த இராணுவ வீரர்களுக்காகவும் இவர் ஜெபிக்கிறாரே எப்படி இவர் கடவுளாய்த்தான் இருக்க வேண்டும் வாழ்க்கையில் ஒரு பெரிய ரட்சிப்பு ஒரு விடுதலை கடைசி சாவின் கடைசி நிமிடத்திலே பல்லோக வா வாக்கியத்தை அவன் பெற்றுக்கொண்டான் கண்மான சகோதரனே சகோதரியை இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் என்னென்ன வார்த்தைகளுக்காக அதிக நேரத்தை செலவழித்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள் அது தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள் அந்த வார்த்தைகளை கேட்க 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 உங்களுக்குள்ள விசுவாசம் பெரிய ஆண்டருடைய அற்புதங்களை அடையாளங்களை உடனடியாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் ஆண்டனுடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து செவிப்போமா அன்பு நிறைந்த எங்கள் பரலோகப்பிதாவே இந்த அருமையான வேலைக்காய் நந்தியோடு நந்தியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா தேவனாகிய கத்தர் எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத காரியங்களை கேட்டு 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 எங்களுடைய உள்ளமெல்லாம் இலக்கரித்து போக போய்விடாதபடி ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளையும் உம்முடைய வசனங்களையும் உம்முடைய வசனங்களால் எழுதப்பட்ட பாடல்களையும் கேட்பதற்கு அதிக நேரத்தை நாங்கள் செலவழிக்கவும் உம்முடைய வாயின் வார்த்தைக்கு உன்னிப்பாய் நாங்கள் காத்திருக்கவும் அதன் மூலமாய் எங்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே சிலுவையில் நீ ரெண்டாவதாக சொன்ன அந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அந்த கல்வனுக்கு கிடைத்த இந்த இறுதி நேர ரட்சிப்பை போல தகப்பனே நாங்களும் வார்த்தைகளை கேட்ட கேட்க கேட்க எங்களுக்குள்ளும் விசுவாசம் பெரிய ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் இந்த உலகத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் எங்களை நிரப்பும் என்று சொல்லி விடத்தில் மன்றாடுகிறோம் பாப்பா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதி ஏசு கிறிஸ்துவின் அல்ல நாங்கள் ஜபிக்கிறோம் எங்களே பிதாவே ஆமே ஆமே